அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் தொடர்ச்சியாக நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல், மஸ்ஜித் அல் ஹரமில் ஒவ்வொரு வக்துக்கும் ஜனாசா தொழுகை நடைபெறும். இந்த தொழுகையை எங்கே நடத்துகிறாங்க, ஜனாசாக்கள் மஸ்ஜிதுல் ஹரமுக்கு எந்த வழியாக வருது, எந்த வழியாக போகுது என்ற தகவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையில் சை செய்த பிறகு மர்வாவிலிருந்து நம்ம வெளியேறுவோம். வெளியேறின உடனே ஆண்களுக்கும் பெண்களுக்குமான கழிவறை இருக்கும். அங்கேருந்து திருப்பியும் வெளியில் வந்த மாதிரியே சஃபா மலையை நோக்கி வரணும். அல் சலாம் என்ற கேட் இருக்கும். அந்த அல் சலாம் கேட்டை தாண்டி கொஞ்ச தூரம் போனீங்கன்னா இமாம்கள் பள்ளிவாசலுக்கு தொழுகிறதுக்காக ஜோன் 5 அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த வழியாக போவாங்க. அதுக்கு முன்னாடி தான் ஜனாசாக்கள் உள்ளே போகும். அந்த இடத்தின் வழியாக தான் ஜனாசாவும் வெளியில் வரும். இன்னும் சுலபமாக சொல்லணும்னா கிங் அப்துல் அஜீஸ் அந்த கேட்டுக்கும் அல் சலாம் கேட்டுக்கும் இடையிலே தான் இந்த ஜனாசா தொழுக வைக்கக்கூடிய பகுதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் எல்லாமே ஜனாசாக்களை உள்ளே எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொண்டு போகக்கூடிய வாகனங்கள். இப்போ நான் சரியாக ஃபஜர் தொழுகைக்காக இந்த பகுதிக்கு வந்துட்டேன். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஜனாசாக்களும் உள்ளே வரதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தொழுகை முடிஞ்ச உடனேயே ஜனாசாக்கள் வெளியேறுவதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு வண்டி முதல் ஜனாசாவே ஒரு வண்டி எடுத்துகிட்டு வருது. அந்த வண்டியில் அந்த ஜனாசாவுடைய உறவினர்கள் இருக்கிறாங்க. இப்போ சரியாக ஃபஜருடைய பாங்கு சொல்லிட்டு இருக்காங்க. முதலாவது ஜனாசா வந்திருக்கு. நான் ஒரு ஜனாசா தான் வரும்னு நினச்சேன். ஆனால் தொடர்ந்து ஜனாசாக்கள் அந்த வாகனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இரண்டாவது ஜனாசா வந்துருச்சு. இதோடு நின்றுமான்னு பார்த்தா நிற்கலை. அங்கே பாருங்கள், பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஜனாசாவாவது நான் பார்த்துருப்பேன். அவ்வளோ ஜனாசாக்கள் இந்த ஃபஜருடைய தொழுகையில் வரதை பார்க்க முடியுது. அவர்களுக்காக அதிகம் துவா செய்யுங்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற தொடர்ச்சியான தகவல்களை பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.